கர்ண மகாராஜன் தந்தேன்
வாரேன்.
ஏய் காவலர், என்னடா பின்னாலா
மகாராஜா, அட பக்கத்துல கூப்பிட்டு குரலுக்கு ஓடியாடுறேன்.
இப்போ ஏதாவது தெரிந்து கொண்டாயா?
தெளிவா சொன்னா.
வெங்கடேஷ் வெங்கடேஷ், ஏய் நில்லு, போ, வெளிச்சதே போ. அப்படி ரத்னா நீ போயா.
பேர் பேர்
அவனுக்கு 100. ஏய்
இன்னும் சுபோதயம்,
சுபாதேவ்.
இல்லை இல்லை,
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கல் வட்டம் இன்னும் நம்பிந்தல் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் அருமை ஐயா ராஜு
மாவட்டம்.
அவர் பேர்.
மகா, அவர் தம்பியாக விளங்கக்கூடிய மகா இருவரும் சேர்ந்து கேப்டன் நினைவு நாளை ஓட்டி அன்னார் இறைவன் பதம் சேர வேண்டி அரங்கத்திலே கர்ணனாக நடிக்கும் எனக்காக ரூபாய் 100, அரங்கத்திலே விகடனாக நடிக்கக்கூடிய முன்னூறு மாவட்ட முனி
அவர் தம்பியாக விளங்கக்கூடிய மகா. மகா சேர்ந்து ஒட்டி உங்களுக்காக 100. முருகன், முன்னூறு மாவட்ட முருகனுக்கு.
ஏய் முருகன்டா,
முருகனுக்கு 100 வாரி வைவுள்ளார்.
ஆமா ஆமா
அன்னார் நீண்ட ஆயுளம் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தை அளிக்குமாறு எல்லாம் அல்ல ஆதி சக்தியாக விளங்கக்கூடிய சுபோதயம்.
பெற்று. ஆமா, பாஞ்சாலி அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். சுபோதயம்.
ஏய் காவலே,
அரசு
இந்த சபையில் வந்த அரசன் இன்னார் இனியார் என்று விளக்கம் சொன்னால் தெரியும்.
தெளிவாக எடுத்துரைத்தால் புரியும். ஆமா,
பருதி என்றால் தெரியுமா?
மாட்டுக்கு போடுவாங்களே, அதான் எங்களுக்கு தெரியும்.
சரி,
சத்தியமா எனக்கு அதான் தெரியும்.
கதிரவன் என்றால்,
ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரன், மூணாவது வீட்டுக்காரன்
தினகரன் என்றால், பரிதி என்றாலும் தெரியாது.
மாட்டுக்கு போடுவாங்க பருத்தி கொட்டை.
சரி, தினகரம் என்றாலும் தெரியாது.
மூணாவது வீட்டுக்காரன்.
ஞாயிறு என்றால் தெரியுமா?
ஆனா இது போய் எனக்கு தெரியாது இருக்குமா? சனி பேனா ஞாயிறு.
ஏய் சனி பேனா ஞாயிறா?
சனி போனா ஞாயிறு.
சரி, போனால் போகட்டும்.
ஓ
பகலவன் என்றால் தெரியுமா?
இதாங்கிறான் அவன் தான். கும்முன்னு. ஐயோ போதும் மகாராஜா, நீ குட்ட போதுமன்ற மனமே பொய்ச்செய்யும் மருந்து.
நம்ம
ஐயோ தயவு செஞ்சு வேணாம், உடம்பு தாங்காது. ஆல்ரெடி 5 முறை உள்ள தழும்பு அப்படியே இருக்குது.
காலையில் போடலடா, எல்லாம் சேர்த்து போடலடா,
ஒரு தழும்பு அப்படியே இருக்குது உள்ள.
பகலவன் என்றாலும் தெரியாது,
எல்லாம் சேர்த்து போடல காலைல ஒன்று.
தெரியாது.
கதிரவன் என்றாலும் தெரியாது. இத்தனை நாமதேயம் கொண்டது யார் தெரியுமா?
யாரோ
அதிகாலை நேரத்திலே 7 புறவிகளை பூட்டிக் கொண்டு கீழ் திசையிலே உதயமாக்கூடிய சூரிய பகவானுக்கும் என் தாய் தேவிக்கும் பிறந்த கர்ண மகாராஜன்.
ஆமா ஆஹா. தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க.
யார் யாருக்கு?
சூரிய மகாராஜாவுக்கும்
சூரிய மகாராஜாவா?
ஆ பார், சூரிய பகவானுக்குடா.
சூரிய பகவான், சூரிய பகவானுக்கும்
சூரிய பகவானுக்கும் என் தாய் குத்தமா தேவிக்கும் பிறந்த கர்ண மகாராஜன்.
தேவிக்கும். ஆமா, தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
எப்படி குத்தமா தேவிக்கு கர்ணனாக பிறந்தேன் என்பதை பின்பால் என்னுடைய மனைவி பொன்மாலை இடத்திலே தெளிவாக எடுத்துரைக்க ஆயத்தமாக உள்ளேன்.
ஓஹோ.
ரைட்டு, ஓகே.
இருந்தாலும் ஏண்டா
இன்னும் எப்படி? ஓ,
இப்போ குந்தமா தேவசம்.
யுகமோ எத்தனை?
நான்கு.
என்னென்ன? கிரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம்.
ஓ, தெரியாதா?
இந்த நான்கு யுகத்தின் முதல் யுகமாக விளங்கக்கூடிய கிரேதா யுகத்திலே 1000 சிரம், 2000 கரம்,
சைலன்ஸ்.
கரம்.
1000 கவசத்துடன் பிறந்த தானாசூரனாக பிறந்தேன்.
ஓஹோ, தானாசுரன்.
அப்படி தானாசூரனாக பிறந்தேனே, என்னை ஒருவரும் கொல்லக்கூடாது எத்தனித்து பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் செய்து பிரம்மதேவன் என் எதிரே தோன்றினார்.
ஆமா. செய்து தோன்றினார்.
தானாசுரா, உனக்கு வேண்டும் வரத்தை கேட்டு பெற்றுக்கொள் என்று தெரிவித்தார்.
நீங்க என்ன சொன்னீங்க?
உடனே என்ன தெரிவித்தேன்? இந்த உலகில எவராலும் நான் மடியக்கூடாது என்று பிரம்மதேவனிடத்திலே கேட்டேன்.
சாகாத வரவான்னு கேட்டேன்.
பிரம்மதேவன் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
தானாசுரா, ஒரு மனிதனாகப்பட்டவன் பூமியில பிறந்து விட்டான், என்றாக இருந்தாலும் ஒரு நாள் மரணித்து ஆக வேண்டும் என்று தெரிவித்தார்.
பிறந்து விட்டால் பிறப்பு ஒன்று இருந்தா இறப்பு ஒரு நாள் இருந்தே ஆகணும்ட்டாரு.
மாற்று வரம் ஏதேனும் கேள் என்று தெரிவித்தார்.
நீங்க என்ன சொன்னீங்க உடனே?
சுவாமி, என்னை ஒருவன் கொல்ல வேண்டும் என்றால் ஒருவனை இரண்டு உருவாக எடுக்க வேண்டும்.
ஓ, வேண்டும் என்றால் ஒருவன் இருவராக பிறக்க வேண்டும்.
அப்படி ஒருவனை இருந்து உருவாக பிறந்தாலும் ஒருவன் என்னிடத்தில் 6 மாத காலம் சண்டை செய்ய வேண்டும்.
சண்டை போடணும்.
மற்றொருவன் 6 மாத காலம் நதியிலே தவம் செய்ய வேண்டும். இப்படி 6 மாத காலம் ஒருவன் என்னுடன் சண்டை செய்தால் வருடத்திற்கு ஒரு சிரம், 2 கரம், ஒரு கவசம், 2 குண்டலம் மறுபடும்.
செய்தால் ஒரு வருஷத்துக்கு ஒரு சிரம், 2 கரம், ஒரு கவசம், ஒரு ஜோடி காலியாகும்.
ஆமா, இதை பார்த்தான் ஒருவன். தேவர் மூவர் யாவற்றுமான பேர்களும் வைகுந்தம் நாடினார்கள், கோபால கண்ணனை தேடினார்கள்.
தேடினார்கள்.
தானாசுரனுடைய கொடுமை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
இருக்கிறது.
அவனை எப்படியாவது அழித்து தேவர்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
என்ன சொன்னாரு?
உடனே என்ன தெரிவித்தார் தெரியுமா? மாயவனே இருவருவாக எடுத்தார்.
ஒரு ஆள் 2 பேரா மாறினாரு.
நர நாராயணனாக உருவெடுத்தான் அந்த விஜயன்.
நரநாராயணாக மாறினாரு.
அப்படி நர நாராயணாக உருவெடுத்தாரே, நரன் என்னிடத்திலே சண்டை செய்யவும், நாராயணன் சென்று நதியில தவம் புரியவும், இப்படியே 999 9 ஆண்டு காலமாக என்னிடத்திலே சண்டை செய்து 999 சிரத்தையும் 1998 கரத்தையும் குண்டலமும் அறுத்து விட்டான் அந்த இடையன்.
சண்டையோ புரியாவும் ஆமா ஆஹா.
எஞ்சி இருப்பது எத்தனை?
ஒரே சிரம், இரு கரம், ஒரே ஒரு கவசம்.
ஒரு சிரம், இரண்டு கரம், இரண்டு குண்டலம், ஒரு கவசம்.
ஆமா, ஒரு ஜோடி தான் இருக்குது.
இனியும் நம்மை விட்டு வைக்க மாட்டான் என்று உடனே என்ன செய்த தெரியுமா?
ஆமா, என்ன பண்ணீங்க?
ஓடினேன் வடதிசை.
ஓடுனீங்க வடக்க.
அபயம் அபயம் என்று கேட்டேன்.
கொடுத்தாங்களா?
அபயம் தர மறுத்தான்.
ஆஹா.
ஓடினேன் தென் திசை. அபயம் என்று கேட்டேன்.
என்ன கொடுத்தாங்களா?
அபயம் தர மறுத்தான்.
மறுத்து விட்டார்.
ஓடினேன் மேல் திசை.
மேல் திசை.
அபயம் அபயம் என்று கேட்டு அபயம் தர மறுத்தான்.
அப்பயும் யாரும் கொடுக்கல.
அதிகாலை நேரம், சூரிய பகவான் உதயமாக்கூடிய நேரம்.
ஆமா, சூரிய பகவான் உதயம்.
உடனே என்ன செய்தேன்?
என்ன பண்ணீங்க?
ஓடினேன் கீழ் திசை.
கீழ் திசை.
அபயம் என்று கேட்டேன்.
ஆஹா
அபயம் தந்தார் சூரிய பகவான்.
ஆஹா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு நெல்லிக்கனியாக மாற்றி தன்னுடைய தொந்திலே வைத்துக் கொண்டார்.
ஒரு சின்ன நெல்லிக்கனி மாதிரி.
ஆமா, நரனும் நாராயணனும் ஓடி வந்தார்கள். சூரிய பகவானே, அந்த தாரகாசுரனை விடுவித்தார் எங்களுடைய பகையை முடித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
பகையை முடிச்சு விடுங்கன்னு கேட்டாங்க.
சூரிய பகவான் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
நரன் நாராயணன் அவர்களே, இப்பிறவிலே தானாசுரன் என்னிடத்திலே அடைக்கலமாக வந்துவிட்டான்.
அடைக்கலம் சேர்த்து விட்டான்.
அவனை கொல்ல வேண்டும் என்றால் வருகிற துவாபர யுகத்திலே உங்களுக்கும் எனக்கும் மகனாக பிறப்பான்.
மகனாக பிறப்பான்.
அப்போது உங்களுடைய பகையை முடித்துக் கொள் என்று தெரிவித்தார்.
அப்ப வேணா கொன்னுடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. ஆமா,
உடனே இது என்ன யுகம்?
இதுதான் துவாபரயுகம்.
இந்த துவாபர யுகத்திலே சூரிய பகவானுக்கும் குந்தமா தேவிக்கும் கர்ணனாக பிறந்து அங்கு தேசத்துக்கு முடிசூட்டி அரசனாக வாழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே எப்படி தெரியுமா?
வந்துக்கிறீங்க. ஆமாங்க. எப்படி?
ஒட்டும தாளம் தாளம்.